யோகாலாம் பண்ணினா ரொம்ப ஒரு மனசாந்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. meditation லாம் பண்ணால் இது இப்போது இந்த மாதிரி இங்கே ஒரு ஆசிரமத்தில் ஒரு சரௌண்டிங் இப்படி பியூட்டிஃபுல்லாக இருக்குது, அவ்வளோ அழகான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம உட்காந்து நம்ம தியானம் பண்ணலாம், மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. திருப்பி மெட்டீரியல் வேர்ல்டுக்கு நாங்கள் போய் ரெகுலர் லைஃப் திருப்பி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபஸ்ட் இங்கே இங்கே இருக்கிற ஒரு எஃபெக்ட் வந்து ஒரு நாலஞ்சு நாள் நம்ம வந்து கரெக்டாக கார்த்தால எழுந்துன்னு பண்ணணும், மாதிரி meditation பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்புறம் அடுத்து நான் ஒரு வேலை அர்ஜென்ட்டாக வந்துடுச்சுன்னா சரி சாயங்காலமாக பண்ணிக்கலான்னு விட்டுடுறோம். இந்த மாதிரி ஒரு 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 வாரம் பத்து நாள் ஒரு மாதம் ஆனதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு திருப்பி இதோட இஃபெக்டே இல்லாமல், ஏன்னா நான் ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதை விட்டதுக்கப்புறம் திருப்பி அந்த ஒரு அந்த பண்ணும்போது ஒரு ஒரு பீஸ்ஃபுல் ஃபீலிங் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை விட்டாச்சுன்னா திருப்பி அது ஒரு மோட்டிவேஷனே வரமாட்டேங்கிறது திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும்னு.
நாம் எதுக்கு ஜாயிண்ட் ஃபேமிலி விட்டுட்டோம்னா முப்பது நாற்பது பேர் கூட வாழ முடியல, ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த மாமியார், அத்தை, மாமா, அவர் இவர் எல்லாம் பிரச்சனையெல்லாம் தாங்க முடியாமல் அவரெல்லாம் விட்டுட்டு நாம் இப்போ நாலு பேர் அஞ்சு பேர் எப்படியோ வீட்டுக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் இப்போ இது ரொம்ப பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலிங்க. ஒரு ஆயிரம் பேர் ஒரே இடத்துல இருக்கணும்னா ரொம்ப ஒரு பக்குவம் வேணும், இல்லைன்னா ஒரு ஒரு இடத்துல இருக்க முடியாது. இது பே ஒரு ஆயிரம் பேர் இருக்கிற ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இது. இங்கேயே தியானம் பண்ண முடியும்னா எங்கே வேணாலும் பண்ண முடியும். இல்லை, இங்கேயே நாம் தியானம் பண்ண முடியும்னா இவ்வளோ பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலியில் எங்கே வேணாலும் தியானம் சுகமாக பண்ணிக்க முடியும்னு நான் சொல்கிறேன். இங்கே எல்லாமே ஸ்கெடியூல்ஸ் எக்ஸ்பிரஸ் மாதிரி நடக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஸ்கெடியூல் எல்லாமே.
நம்ம வெளியில் வெளியில் போனால் திருப்பி நம்மளோட வந்து லைவ்லிஹுட் ஏர்ன் பண்ணுறதுக்காக திருப்பி வேலை பண்ண வேண்டியிருக்கு. நம்மளோட ருட்டீன் லைஃப்பில் போகும்போது சில டைம் சக்ஸஸை மீட் பண்ணுறோம், சில டைம் ஃபெயிலியர்ஸ் மீட் பண்ணும்போது அப்போது வந்து நம்ம ஒரு ப்ரெஷரில் வந்து வேறு மாதிரி டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு காத்தால எழுந்தணும் பீஸ்ஃபுல்லாக அது மாதிரி பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு போகலான்னு அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை வரமாட்டேங்கிறதுங்கிறேன் நான்.
இல்லை, நாம் வெறும் பீஸு தேடி போனால் அப்படி தான் ஆகும். இப்போது நாம் என்ன பண்ணுறோன்னா, நாம் ஏதோ ஒரு சின்ன ஒரு yoga சொல்லிக் கொடுக்குறோம், ஒரு இருபது நிமிஷம். அது பண்ணால் காலையில் நீங்கள் ஒரு பேரானந்தத்தில் இருப்பீங்க, அப்படி இனிப்பாயிடும் உடல் மனம் எல்லாம். எப்போ இவ்வளோ இனிப்பாக இருக்குதோ நிறைய பேருக்கு எந்த நேரத்தில் திருப்பி வரப்போகுது, இது shambavi மகாமுத்ரான்னு பண்ணுறாங்க, திருப்பி எப்போ போ வரப்போகுதுன்னு காற்று உட்காந்துக்கிறாங்க. ஒரு நாளில் ரெண்டு தடவை தான் பண்ண முடியும், அதுக்கு மேலே பண்ண முடியாது. அதனால அந்த இருபத்தி இருபது நிமிஷம் திருப்பி எப்போ வரப்போகுது நீ காற்று உட்காந்துக்குவாங்க. அவ்வளோ இனிப்பாக இருக்கிறப்போ எப்படி தப்பிச்சுக்கிடுவாங்க? தப்பிச்சுக்க மாட்டாங்க. அதனால பல பயன் இருக்குது. மனம் அமைதியாக இருக்குது, மனநிலை ஒரு ஆர்கனைஸாக இருக்குது, நல்லபடியாக செயல் பண்ண முடியும். இப்போது ஒரு சாமானிய வாழ்க்கையை நீங்கள் என்ன சொல்லிக்கிறீங்க, அதுக்கு ஆசிரமத்துக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இது சாமானிய வாழ்க்கைக்கு மேலே ஸ்கெடியூல் ஜாஸ்திங்க.
ஓ மூணு பேர் பண்ணுற வேலை ஒரே ஆள் பண்ணிக்கிறாங்க இங்கே. நமக்கு எல்லாம் ஸ்கெடியூல் எப்படின்னா வாரத்தில் ஏழு நாள் three hundred sixty five days நம்ம ஆக்டிவ் தான். ஹாலிடே கிடையாது, வெக்கேஷன் கிடையாது, நமக்கு டே நைட் கிடையாது, ஸ்கெடியூல் நடந்தே இருக்கும். ஒரு நாளில் இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் நாலு மணி நேரத்துக்கு மேலே தூங்க முடியாது, அதுக்கு மேலே தூக்கம் கிடைக்காது. அப்படின்னு தியானம் பண்ணுறதுக்கு டைம் இல்லையா? அப்படி இல்லை. ஒரு பத்து இருபது நிமிஷம் அப்படி உட்காந்தா அப்போது வாழ்க்கை ரொம்ப சுலபமாக போய்க்குது. அப்படி ஆரம்பத்தில் கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கணுன்னா அதுக்காக ஒரு சூழ்நிலை, ஒரு இன்குபேட்டர்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்து நாள் இருந்துட்டு எல்லாம் சமநிலை படுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே போனால் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம்.